இப்போ நீங்க பார்க்க போறது சாதா சக்தி.
சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி.
இது பங்காரு அடிகளார் இருக்கிறப்ப போன சக்திகள். இப்ப நீங்க பார்க்க போறது சூப்பர் சக்தி.
டைவரಪ್ಪ டைವರು, டைವರಪ್ಪ டைವರು, omsakthi டைವರು, டைವರಪ್ಪ டைವರು.
டே, யார் அந்த டிரைவரு? இல்லடா, ஒரு வண்டிக்கு டிரைவர் இருப்பாங்க கேள்விப்பட்டிருக்கேன். டிரைவரப்பா டிரைவரா போட்டு அடிச்சு நகர்த்திக்கிட்டு இருக்காங்க. உண்மையில அந்த டிரைவரை பார்க்கணும். இதை ஆரம்பிச்சு வச்சவன் எவன்னு தெரியல. இப்போ கோயிலுக்கு போகிறப்போ அத்தனை பேரும் என்னென்ன வேண்டிக்கிட்டு வரதா இருந்துக்கிட்டு போகிறாங்களோ அதையெல்லாம் நிறைவேறணும்னு சொல்லிட்டு தான் போவாங்க. ஆனால் இங்கேருந்து இவங்க போகிறப்ப கோயிலுக்கு போகிற மாதிரிலாம் தெரியல, ஏதோ கிளப்புக்கு போகிற மாதிரி இருக்குது. உள்ளுக்குள்ளே அங்கே வண்டி ஏறினதும் போதும், அதுக்கப்புறம் உள்ள என்ன இறங்குதுன்னு தெரியல, இல்லை என்ன இறக்குறாங்கன்னு தெரியல. கோச்சு கூடாது. இப்போ வண்டி ஆக்சிடென்ட் ஆகிறதுக்கு இதுக்கு எந்த சம்மந்தமும் இல்லை. சாதாரணமாக எல்லா வண்டியும் ஆக்சிடென்ட் ஆகிறது தான். இவங்க ஆட்டம் போட்டதுனால தான் வண்டி ஆக்சிடென்ட் ஆகுது அப்படிலாம் கிடையாது. ஆனால் அதுவும் ஒரு காரணம் உண்டு. ஏன்னா டிரைவரு ரோட்டை பார்த்து ஓட்டுவானா, இல்லை இந்த ஆன்டி ஆட்டத்தை பார்த்து ஓட்டுவானா? இல்லை, முதல்ல அவனோட கவனம் எதில் இருக்கு. ஏதோ இவங்க கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா போகிற மாதிரிலாம் தெரில. வீட்டில் இவங்களால் இருக்கிறதுக்கு முடியலை, கண்ட்ரோல் பண்ண முடியல அவங்களால. அதனால் வண்டி ஏறினதுக்கப்புறம் அவங்க ஒட்டு மொத்தமாக மறந்துட, மாலை போட்டோம் அப்படின்றதே மறந்துடுறாங்க. நம்மெல்லாம் வந்து ஜாலியாக, அதாவது இந்த லேடிஸ் கிளப்ல எல்லாம் போவாங்கல்ல, கிட்டத்தட்ட அந்த மாதிரி ஆயிடுச்சு ஆதிபராசக்தி. இதை பார்க்குறப்போ பல பேருக்கு தோணும், நீங்கள் ஆட்டம் போடலாம், பாடலாம், நல்லா குத்தாட்டம் போடலாம், என்ன வேணாலும் செய்யலாம். சில பேருக்கு ஆசைப்பட்டால் குடிக்க கூட செய்யலாம். அதெல்லாம் அவங்க அவங்களோட சொந்த விருப்பம். ஆனால் அதை பண்ணுறதுக்கு இப்படி மாலையை போட்டு பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்கள் தாராளமாக போகலாம்.
ஆனால் வெளியில் இதெல்லாம் ப சாதாரணமாக கிளம்புனோம்னா இதையெல்லாம் வந்து வீட்டில் ஒத்துக்க மாட்டாங்களே. மாலை போட்டு எல்லாரும் இப்போ கிளம்பிட்டாங்க சார். இப்போ போகிற அத்தனை எவ்வளோ வீடியோஸ் வருது, சந்தோஷமாக ஜாலியாக இருக்கலாம். பட் அதுக்கான இடம் அது கிடையாது, உண்மையிலே அது கிடையாது. அது ஏற்கனவே எல்லாருமே வந்து என்னென்னமோ பேசிகிட்டு இருக்காங்க சாமிகளை பற்றி. இதில் நீங்கள் வேறு இந்த ஆட்டமெல்லாம் போட்டீங்கன்னு வைங்கள, அது குழந்தை நல்லா புத்தி சொல்லி கூட்டிகிட்டு போக வேண்டியவங்கள குத்தி நல்லா எடுக்கிறாங்க. என்ன குத்து குத்துறாங்கன்றீங்க? டிரைவருக்கு எந்த பக்கம் மண்டை திரும்புன்னு நினைக்கிறீங்க? இந்த பக்கமா அந்த பக்கமா? இதில் ஆதிபராசக்தியை குறை சொல்கிறதுக்கு ஒரு வேலையும் கிடையாது. ஏன்னா அதுவும் தலையில் அடிச்சுட்டு உட்கார்ந்துருக்கு. நாசமாக போனவங்க என் பேரை வச்சு என்னமெல்லாம் பண்ணுறாங்க, எவ்வளவு புனிதமாக இருந்துட்டேன். ஒரு ஒரு டைமில் அது இருந்தது. சிவப்பு சேலையை பார்த்தாலே மரியாதை கொடுக்கணும் போல தோணுச்சு. இப்போ அவன் அவன் இஷ்டத்துக்கு கேப்ரே டான்ஸ் ஆடிட்டு இருக்காங்க உள்ளுக்குள்ளே. அதுதான் அந்த இடம் தான் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்துச்சு. பட் பரவாயில்ல, திருந்துனா ஓகே. யாரும் உங்களோட தனி மனித சுதந்திரத்தில் யாரும் தடையில்லை. பட் ஆனால் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இந்த இடத்துக்கு நீங்கள் போக வேண்டாம். இந்த இடத்துக்கு போகிறப்போ இடம் பொருள் ஏவல்னு ஒன்று இருக்கா இல்லையா? தாராளமாக நீங்கள் என்ன பண்ணுங்க, கொடைக்கானல், ஊட்டி, என்ன சிம்லா, இம்லா, எங்கெங்கே போகணுமோ எல்லா இடத்துக்கும் போங்க. போயிட்டு அங்கே உட்காந்து இந்த குரூப்புகளோட நல்லா கும்மி அடிங்க. உங்கள் சந்தோஷத்தை நல்ல மனசை வந்து திருப்தியாக வச்சுக்கோங்க. இந்த ஆட்டத்தையெல்லாம் போகிறப்போ உங்கள் வீட்டுக்காரங்க பார்த்தாங்கன்னா என்னத்துக்கு ஆகுறது இல்லை, யோசிச்சு பாருங்க. அதான் சாமி மேலே உள்ள அந்த நம்பிக்கை, சாமிக்கு அது மேலே உள்ள நம்பிக்கை போயிருவீங்க போகிற ஆட்டத்தை பார்த்து. உண்மையிலேயே நமக்கு சக்தி இருக்கா இல்லை சக்தி இருக்கிற மாதிரி நம்மளை நம்மளே நினச்சிக்கிறோமான்ற ஒரு நினப்பு அங்கே வந்துடும். மற்றபடி இவங்க ஆட்டம் போட்டதுனால தான் வண்டியெல்லாம் வந்து கவுந்து கிடக்கு, விழுந்து கிடக்கு, அது உண்மை. பட் ஆனால் அது ஆத்தாவோட தப்பு கிடையாது. இந்த இங்கே போட்டு சாங்கை போட்டு பேத்து எடுத்துட்டு இருக்கு இல்லையா சில ஆன்டிங்கள், அதோட தப்பு தானே தவிர இதுக்கும் ஆதிபராசக்திக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை.